இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சார் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து எல்லோயிஸ் ஆயிருச்சு, தண்டல்கள் வந்துருச்சுன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. கொண்டு வந்து அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு. இப்போ ரெக்கவர் ஆகி அந்த வெற்றிகரமாக அந்த ஒரு 25 டேஸில் வந்து சாருக்கு ஒரு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாங்க சார் இதில்
25 days.
சர்டிஃபிகேஷன் நல்லா.
அப்படிங்கிற விதத்தில் தான் வந்து நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த
நாங்கள் இதுக்கு சேனக்கிழங்கு தான் கொடுத்தோம். அடுத்தது நீ வாழைக்கு கொடுக்கலாம்னு இருக்கிறோம்.
Super super super.
Okay sir, super super super. இந்த தண்டல்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ்னால வரக்கூடிய ஒரு அழுகல் நோய். இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களும் மற்றும் பூஞ்சானங்களும் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா இந்த தீமை செய்யக்கூடிய ஒரு நுண்ணுயிரி பூஞ்சானம் வந்து மண்ணில் வந்து அதிகப்படியாக இருக்கும். இப்போ drsoil கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தீமை செய்யக்கூடிய பூஞ்சானத்தை அழிச்சு அந்த செடி வந்து நோயிலிருந்து மீட்டுருச்சு. நெக்ஸ்ட் வந்து புதுசாக ரூட்டை வளர வச்சு செடிக்கு தேவையான சத்துக்களை மண்ணில் இருந்ததை செடிக்கு வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்குது. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பச்சை கலரில் மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி சார் சொன்னார் மஞ்சள் கலரில் இருந்தது வந்து இப்போ வந்து பச்சை கலராக மாறிடுச்சு. இதுக்கு வந்து pH அப்படின்னு சொல்கிற அந்த pH வந்து சரியான சமநிலையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் விவசாயிகள் கொடுக்கக்கூடிய ரசாயன உரமாகட்டும் இயற்கை உரமாகட்டும் எந்த உரமாக இருந்தாலும் வந்து pH சமநிலையில் இருக்கும்போது நல்ல ரூட் வந்து ஜல்லி வேர்கள் அமவேர்கள் வந்து நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய உரங்கள் அனைத்துமே வந்து செடிக்கு வந்து ரீச் ஆகும். drsoil கொடுக்கும்போது ரெண்டு விதமான பெனிஃபிட் ஏற்படுது. அதாவது வந்து நோய் இருந்தாலும் தீர்க்கும், ப்ளஸ் வந்து விவசாயி கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து முழுசாக வந்து அந்த pH சமநிலைப்படுத்தி முழுசாக கொண்டு போய் அந்த செடிக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிற வந்து சொல்லிக்கிறோம் சார்.
சார், அனைத்து விவசாய நண்பர்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார் நம்ம drsoil பத்தி?
நான் இது நீ வந்து எல்லா விவசாயிகளுக்கும் நான் வந்து சொல்லாமல் இருக்கிறேன். இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் நீங்கள் என்னோட பையனை நீங்களும் அடையணும்னு சொல்லாமல் இருக்கிறேன்.
Super sir.
ஏன்னா